அதாவது கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னாவே அவர் செஞ்ச தானம் தர்மம் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அப்படிப்பட்ட கேப்டன் விஜயகாந்தோட அந்த உயரிய குணத்தால் தான் அவருக்கு கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் நேரில் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜயகாந்த் அப்படின்னாவே அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதர் அப்படிங்கிற பேர் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய நண்பரான எஸ்ஏசி பையனை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நடித்து கொடுத்த படம் தான் செந்தூர பாண்டி. அந்த படத்துக்கு அவர் சம்பளமே வாங்கலை. ஸோ அந்த படம் விஜயை பிசி ஆடியன்ஸ்டம் கொண்டு போய் சேர்த்துது. இப்போது vijay அவர்கள் கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்தபோது அவர் வந்து கேப்டன் வந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ரசிகர்களை பயங்கரமாக கோவப்பட்டாங்க. ஆனால் அந்த கோபத்தையெல்லாம் தணிக்கிற மாதிரி வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணிட்டுருக்காரு vijay அவர்கள். என்னென்னா, கேப்டன் எப்படி இல்லாத இயலாத மக்களுக்கு தானம் தர்மம் பண்ணாரோ அதே மாதிரி தான் இப்போ vijay சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் உதவி செஞ்சுருக்காரு. நிவாரணப் பொருட்களை நேரில் போய் கொடுத்துருக்காரு. இதில் என்ன பல சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, ஒரு பாட்டி நிவாரணம் வாங்க வராங்க, vijay அந்த பொருட்கள்லாம் வச்சு ரெடியாக இருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் vijay தான் அந்த பாட்டிக்கு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு நேராக போயிட்டுருக்காங்க. அவரை கூப்பிட்டு நான் தான் பாட்டி vijay அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பொருளை கொடுத்தாரு. இன்னும் போனால் அந்த 2K kids பசங்க, குறிப்பாக பொண்ணுங்க, அவங்க எல்லாருமே நிவாரணம் வாங்க வந்த மாதிரி தெரில. vijay கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும், விஜயை தொட்டு பார்க்கணும், அவங்ககிட்ட அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தாங்க. இன்னும் சில பெண்கள் அண்ணான்னு சொல்லி விஜயை வந்து ரொம்பவே அரவணைச்சி இது பண்ணாங்க. இதை பார்க்கும்போது, ஏம்மா நீங்கள் நிவாரணம் வாங்க வந்தீங்களா இல்லை ஃபோட்டோ எடுக்க வந்தீங்களான்னு கேட்டிருக்காரு. அதில் ஒரு பொண்ணு ஃபோட்டோ எடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, கோபத்தை மனசை வச்சுட்டு கடுப்பை வெளிக்காட்டாமல் பல்ல கடிச்சிட்டு சரி நீ போ அப்படிங்கிறத ஜாடையாலேயே காட்டினார். ஸோ இப்படி வந்து நிவாரண உதவி கொடுக்கும்போது பல சம்பவம் நடந்தாலும் கூட vijay அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோபப்படாமன்னு சொல்லவே முடியாது. கோபத்தை கட்டுக்குள் வைத்துக்கொண்டு உள்ளே வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட வந்து கைதட்டி ரொம்பவே ஜாலியாக இருந்தார். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி இருந்துச்சு. அவரையும் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் தனக்கே ஒரு ஸ்டைலில் வந்து ஆஃப் பண்ணார். மொத்தத்தில் தூத்துக்குடியிலையும் vijay அவர்கள் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனாலும் கூட vijay அவர்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணால் போட்டு அமர்த்திடலாம் அப்படின்னு மாதிரியான அவருடைய ஹேட்டர்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதற்கு தீனியாக அடுத்தடுத்த சம்பவம் நடக்குதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.